வணக்கம். நமது வனம் இந்தியா ஃபவுண்டேஷனில் இருபத்தி ஏழு நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சனிக்கிழமையன்று CODISSIA-வின் செயற்குழு கூட்டம் வனம் அடிகளார் அரங்கில் நடைபெற்றது.
வணக்கம். நமது வனாலயத்தில் இருபத்தி ஏழு நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சனிக்கிழமையன்று CODISSIA-வின் செயற்குழு கூட்டம் வெகு சிறப்பாக நடைபெற்றது. நமது வனாலயத்தில் CODISSIA-வின் செயற்குழு கூட்டம் வேலன் கும்மியாட்ட குழுவினரின் கும்மி கலை நிகழ்ச்சியுடன் துவங்கியது.
ஆலரசு பூவரசு மரங்கள் எல்லாம் எங்கே, மரங்கள் எல்லாம் எங்கே, அவை போனதடம் தெரியலையே, என்ன நாம செய்ய.
தன்னே நன்னே நானே நன்னே நானே நன்னே நான்னாம் ஓர் நானே நன்னே நான்னாம் ஓர் நானே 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 நன்னே நான்னாம்.
தைதை கருப்பு வைரமான கருங்காலி மரங்கள் எங்கே, கருங்காலி மரங்கள் எங்கே, வெற்றிக்கு உரிய வாகை மரங்களும் தான் எங்கே.
தன்னே நன்னே நானே நன்னே நானே நன்னே நான்னாம் ஓர் நானே நன்னே நான்னாம் ஓர் நானே நானே நன்னே நானே நன்னே நான்னாம்.
தைதை பொன்னிறத்து பூச்சரமாம் கொன்றை மரங்கள் எங்கே? சர கொன்றை மரங்கள் எங்கே? மகிழம்பாரி ஜாத மரங்கள் இங்குதானும் எங்கே?
தன்னே நன்னே நானே நன்னே நானே நன்னே நான்னாம் ஒரு நானே நன்னே நான்னாம் ஒரு நானே நானே நன்னே நானே நன்னே நான்னாம்.
தைதை குறிஞ்சி நில அரசனான வேங்கை மரங்கள் எங்கே? வேங்கை மரங்கள் எங்கே? வறட்சியிலும் வளமை சேர்க்கும் வன்னி மரங்கள் எங்கே?
தன்னே நன்னே நானே நன்னே நானே நன்னே நான்னாம் ஒரு நானே நன்னே நான்னாம் ஒரு நானே நானே நன்னே நானே நன்னே நான்னாம்.
இதை சிவனாரின் அம்சம் ருத்ராட்ச மரங்கள் எங்கே? ருத்ராட்ச மரங்கள் எங்கே? நறுமணமே வீசும் சண்பக மரங்களும் தான் எங்கே?
தன்னே நன்னே நானே நன்னே நானே நன்னே நான்னாம் ஒரு நானே நன்னே நான்னாம் ஒரு நானே நானே நன்னே நானே நன்னே நான்னாம்.
இதை பசுமை விருந்து படைத்து வரும் புன்னை மரங்கள் எங்கே? புன்னை மரங்கள் எங்கே? பறவைகட்கு விருந்தாகும் கொடுக்க புளியும் எங்கே?
தன்னே நன்னே நானே நன்னே நானே நன்னே நான்னாம் ஒரு நானே நன்னே நான்னாம் ஒரு நானே நானே நன்னே நானே நன்னே நான்னாம்.
தைதை ஏழைகளின் இன்பக்கனி இளந்தை மரங்கள் எங்கே? இளந்தை மரங்கள் எங்கே? தேனத்தி மாவிலங்க மரங்கள் தானும் எங்கே?
தன்னே நன்னே நானே நன்னே நானே நன்னே நான்னாம் ஒரு நானே நன்னே நான்னாம் ஒரு நானே நானே நன்னே நானே நன்னே நான்னாம்.
இந்த நாங்கள் வந்து நேரமாச்சு கேளுங்களே, இப்போ போய் வாரோம் பெரியோரே வணக்கந்தாங்க.
செய்தார் தன்னானே நான் நன்னே நானே நன்னாம் நன்னே நானே நான் நன்னே நானே நன்னாம்.
வனம் அமைப்பின் செயலாளர் திரு ஸ்கைவே சுந்தரராஜ் அவர்கள் உலக நலம் வேண்டி தவம் இயற்றி வனம் மற்றும் ஜிசிஎஃப்பிசிஎல் செயல்பாடுகள் குறித்து அறிமுக உரை வழங்கினார்.
உங்களுக்கு கீழே ஆயிரக்கணக்கான பேர் வேலை செய்கிற கூடிய பொறுப்புள்ள தொழில் அதிபர்கள். நீங்கள் நினைத்தால் கண்டிப்பாக உங்களால் முடிந்ததை செய்யணும். இது நடக்குமா நடக்காதா, நாம் போய் உலகத்தை காப்பாற்ற முடியுமா, இந்த கேள்விக்கெல்லாம் பதில் இல்லை. ஆனால் ஒரு வீடு தீப்பற்றி எரிகிறது, அதை அணைப்பதற்கு நாம் ஒரு முயற்சி எடுத்திருக்கிறோம் என்கின்ற ஒரு ஜாப் சாட்டிஸ்ஃபேக்ஷன். பார்த்துட்டு வேடிக்கை பார்த்துட்டு இருக்காமல் நம்ம yes I am doing good job அப்படிங்கிற ஒரு மன நிறைவு உங்களுக்கு மரம் வளர்ப்பதில் வரும். அது ஏ இந்த பூமி பந்தில் நீங்கள் அமெரிக்காவில் குடியிருக்கிறீர்கள் என்றால் அமெரிக்காவில் நடுங்கள்.
கோவையில் குடியிருக்கிறீர்கள் என்றால் கோவையில் நடுங்கள், உங்கள் வீட்டை சுற்றி நடுங்கள். ஒன்று முடியவில்லையா ஒரு துளசி செடியாவது வையுங்கள். இந்த அமைப்பு வளர வேண்டும். அதற்கு நீங்கள் எல்லாம் எங்களுக்கு உதவ வேண்டும். உங்களுக்கெல்லாம் நேரம் இல்லைன்னா அந்த வேலையை செய்யறதுக்கு நாங்கள் ரெடியாக இருக்கிறோம். இது அதற்காக டெடிக்கேஷனாக இருக்குது. நீங்கள் எல்லாம் இதில் அறங்காவலர்களாக இணைய வேண்டும். அதற்குத்தான் ஆனந்த் உங்களெல்லாம் இங்கே வர வச்சிருக்கிறார். ஏன்னா நீங்கள் மீட்டிங் கோயம்புத்தூர்லேயே போடலாம், அங்கில்லாத வசதி இங்கே இல்லை. எதற்கு இங்கே அவர் அழைத்து கூட்டு உங்களெல்லாம் வர சொல்லியிருக்கிறார்னா, இப்படி ஒரு அமைப்பு இருக்கிறது, இப்படி ஒரு தேவை நமக்கு இருக்கிறது, நீங்கள் எல்லாம் இதில் இணைய வேண்டும் என்கின்ற ஒரு பெருநோக்கத்திலே இந்த அறம் காவலர் ஆனந்த் அவர்கள் உங்களை எல்லாம் அழைத்து வந்திருக்கிறார்கள். நீங்கள் எல்லாம் இங்கு வந்ததுக்கு அமைப்பின் சார்பிலே நன்றியை சொல்லி, இந்த அமைப்பிலே நீங்கள் இணைந்து இந்த அமைப்பை வளர்க்க வேண்டும், வனத்தோடு கரம் கோர்க்க வேண்டும், நம்முடைய சமுதாயத்திற்கு நம்மாலான ஒரு உதவியை செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு வந்திருக்கும் அனைவரையும் மீண்டும் வருக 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 என்று வரவேற்று எங்களது நன்றியை காணிக்கையாக்கி அமர்கிறேன். நன்றி, வணக்கம்.
வனம் அமைப்பின் விரிவாக்கத்துறை இயக்குனர் சிபி திரு என் பி ஆனந்த் அவர்கள் வரவேற்புரை வழங்கினார்.
எனது இனிய மாலை வணக்கங்கள். ரொம்ப சந்தோஷங்க. கொடிசியாவிலிருந்து நான் இது ஒரு நாலஞ்சு மாதமாக சொல்லிகிட்டு இருக்கிறோம். எங்கள் எனக்கு வனம் இந்தியா ஃபவுண்டேஷனில் என்னுடைய பொறுப்பு விரிவாக்கத்துறை. ஸோ எத்தனை பேர்த்த நம்மளால் வ வனம் இந்தியாவில் கனெக்ட் பண்ண முடியுமோ அந்த வேலையை பண்ணிகிட்டு இருக்கிறோம். ஏன்னா ஒவ்வொருத்தரையும் தனித்தனியாக கூப்பிடுறத விட இந்த எக்ஸிக்யூட்டிவ் கமிட்டி மீட்டிங்க்கு எல்லாத்தையும் வரும்போது எல்லாருக்குமே நாங்கள் என்ன பண்ணிகிட்டு இருக்கிறோம், என்ன ஏதுன்னுங்கிறது தெரியும் அப்படிங்கிறக்காக தான் கூப்பிட்டோம். இதுக்கு CODISSIA சார்பில் வந்திருக்கிற மூத்த Doctor ஏவிவி ஐயா, பிரசிடென்ட் பிரசிடென்ட் திருஞானம், முன்னாள் தலைவர்கள் மற்றும் ஆஃபீஸ் பேரர்ஸ் அனைவரையும் இருகரம் கூப்பி வருக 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 என்று வரவேற்கிறோம். இது வந்து இவ்வளவு பெரிய உலகத்தில் வந்து நீங்கள் எங்கே போய் பார்த்தீங்கன்னாலும் இவ்வளவு பெரிய ஒரு ஆர்கனைசேஷன் இந்த மாதிரி ஒரு கோட்பாடுகளை கொண்டு வந்து கொண்டுட்டு ஒரு என்ஜிஓ இவ்வளவு பெரிய ச ஒரு ஆர்கனைசேஷன் இருக்கிறதுன்னு ரொம்ப குறைவாக தான் இருக்கும். அதில் நீங்கள் இந்த அஞ்சு இதுவுமே மரம் வைக்கிறது ஒன்று, நீங்கள் மரம் எல்லா பக்கமும் வெட்டிட்டு இருக்கிறாங்க. இப்போ கூட ப பொள்ளாச்சியிலேருந்து ஆனைமலை போகிற இடத்துல ஒரு மூவாயிரம் மரத்தை வெட்டுறோம்னு சொல்லி அவங்க எல்லாரும் சேர்ந்து நம்ம எங்களுக்கு ரோடே வேண்டாம் இப்படியே இருக்கட்டும்னு தடுத்துட்டாங்க. ச சித்தியோட்டிலிருந்து சத்தியமங்கலம் போகிற வழியில் நாலாயிரத்தி எட்நூறு மரத்தை வெட்டி இருக்கிறாங்க. இது மாதிரி ஒவ்வொரு பக்கமும் ஆயிரக்கணக்கான பெரிய மரங்கள். அந்த மரங்கள்லாம் உருவாக்குறதுக்கு இன்னும் ஒரு இருபத்தஞ்சி வருஷம் முப்பது வருஷம் ஆகும் நீங்கள் ஒரு மரம் உருவாக்க. அந்த வேலை ஒன்றும் பெருசாக நீங்கள் இவங்களை மரம் வெட்டுறவங்களை போய் தடுத்துக்கிட்டு இருக்கிறதுங்கிறது ஒரு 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 சைடாக இருந்தாலும் நம்ம நிறைய வைக்கணுங்கிறதுல கண்டிப்பாக இது வேணுங்க. ஏன்னா உங்களுக்கு தெரியும் what is the cost. நீங்கள் ஆக்சிஜன் நம்ம கொரோனா அப்போ தெரியும், ஒவ்வொருத்தரும் ஆக்சிஜனை வச்சு இப்போ இப்போ டெல்லியிலாம் வந்துருச்சு. டெல்லியிலாம் நீங்கள் நல்ல காற்றுக்கு நீங்கள் விலை கொடுத்து வாங்கித்தான் ஆகணும். அந்த நிலைமை இங்கே நம்ம ஊர்லேயும் கூடி சீக்கிரம் வந்துடும். அதை விட்டுட்டு நம்ம பாதுகாக்கணும்னா இந்த மரம் வைக்கிறது ரொம்ப முக்கியம்ங்க.
அப்புறம் கழிவுநீர், நீங்கள் தண்ணின்னு நமக்கு என்ன தண்ணி கிடைச்சாலும் நம்ம தண்ணி குடிக்கிறத தண்ணி தவிர நம்ம கிடைக்கிற தண்ணி எல்லாத்தையும் கழிவுநீர் பண்ணிடுறோம். நம்ம குளிக்கிற தண்ணி சோப்பை போட்டு அது கெமிக்கலை போட்டு அது கழிவுநீர் ஆயிடுது. துவைக்கிற தண்ணி சோப்பு போட்டு அதில் இருக்கிற கெமிக்கல் கழிவுநீர் ஆயிடுது. டாய்லெட் கழுவுறது, இப்போ ஃப்ளோர் வாஷரு, எதில் போடுங்க எல்லாத்துலேயும் கெமிக்கல் பண்ணி நம்ம வெளியேற்ற தண்ணி அத்தனையும் முழுவதுமாக கழிவுநீர் ஆயிடுது. நல்லா புரிஞ்சுக்கங்க, இது கெமிக்கல் வேஸ்ட்டுன்னு இண்டஸ்ட்ரியல் வேஸ்ட்டு தான் தண்ணியை பொல்யூட் பண்ணுறதில்ல. இப்போது கோயம்புத்தூரில் இத்தனை குளங்கள் இருக்குதுங்க, எல்லாத்துலேயும் சிறுதுளியினுடைய பெரும் முயற்சியால் எல்லாத்துலேயும் தண்ணி நிற்கிது. ஒரு எங்கேயாவது ஒரு குளத்துல நீங்கள் கால் கழுவிட முடியுமா? கை கழுவிட முடியுமா? மூஞ்சி கழுவிட முடியுமா? தொடவே முடியாது. ஸோ இந்த அதையும் அதுவும் அடுத்த வேலை. அதுக்கு வந்து கெமிக்கல் வேஸ்ட் மட்டும், இண்டஸ்ட்ரியல் வேஸ்ட் மட்டும் காரணம் இல்லை, நம்ம அத்தனை பேருடைய ஹியூமன் வாட்டர் யூசேஜ் அத்தனையும் கழிவு நீராக போகுது. இப்போ இதுக்காக இந்த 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 சோப்பு, ஷாம்பு, இந்த வாஷிங், இதுக்கு எல்லாத்துக்குமே பயோ என்சைம்ல இருந்து பண்ணுறக்காக ஒரு பெரிய திட்டம் வச்சிருக்கிறோம். Bio enzyme based soap, shampoo, இப்போ அந்த வாஷிங் பவுடர் எல்லாத்தையுமே அதுக்கு உண்டான திட்டத்தை அநேகமாக வனம் இந்தியா கொஞ்சம் முன்னெடுத்து அதை கூடிய சீக்கிரம் பண்ணிடுவோங்க. அதில் இப்போது நாங்கள் டு ஸ்டார்ட் வித் என்ன பண்ணலான் இருக்கிறோம், அந்த ப்ராடக்ட் எல்லாத்தையும் நிறைய எங்கள் பகுதியில் ஹாஸ்டல் வச்சுருக்கிறாங்க. பெரிய பெரிய மில்லுக, கம்பெனிஸ் எல்லாருமே ரெண்டாயிரம் பேர், நாலாயிரம் பேர், ஐயாயிரம் பேருக்கு ஹாஸ்டல் வச்சிருக்கிற பெரிய நிறுவனங்கள் இருக்குது. அந்த ஹாஸ்டலுக்கு எல்லாத்துக்கும் இப்போ யூஸ் பண்ணுற சோப்பு, ஷாம்பு, இந்த வாஷிங் பவுடர் எல்லாத்தையும் பயோ என்சைமில் மாற்றணும்னு இப்போ இப்போ எடுக்க போகிறோம். அநேகமாக இந்த இந்த இயர் எண்டில் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர் எண்டில் அது ப்ராக்டிக்கலாக கொண்டு வந்துடுவோம். அப்படி பண்ணும்போது என்ன ஆகும்னா, பயோ என்சைமை யூஸ் பண்ணி நீங்கள் குளிச்சாவோ துவைச்சாவோ எல்லாம் பண்ணாலும் அதுக்கு அதில் வர்ற வேஸ்டேஜ் is bio enzyme. அது அப்படியே நீங்கள் தோட்டம் காடுகளுக்கு பாய்ச்சலாம். அந்த தண்ணி நீங்கள் எந்த எந்த தவறும் எந்த எந்த பிளான்ட்டுக்கும் தப்பு பண்ணாது. அது மாதிரி அந்த ஒரு திட்டத்தை எடுத்துகிட்டு இருக்கிறோம். வனம் இந்தியா ஃபவுண்டேஷன் மரம் வைக்கிறது, இந்த குளம் வெட்டுறது, இதெல்லாம் இருந்தாலும் உடல் நலத்திலையும் ரத்த தான முகாம் ரெகுலராக நடத்துகிறோம், கண் சிகிச்சை முகாம் நடத்துகிறோம், உட மருத்துவ முகாம் நடத்துகிறோம். இந்த ஆர்கானிக் ஃபார்மிங்கை பற்றியும் ஒரு டூ மினிட்ஸ் பேசிடணும்னு நினைக்கிறேன். ஏன்னா நீங்கள் இன்னைக்கு கவர்மெண்ட் ஆஃப் இந்தியானுடைய கொள்கைகள் வந்து ஜெனட்டிக்கலி மாடிஃபைடு சீட்ஸ் பண்ணக்கூடாதுங்கிறது தான். நீங்கள் சட்டத்திலேயே அது இருக்குது, ஜெனட்டிக்கலி மாடிஃபை பண்ண சீட்ஸ் பண்ணக்கூடாதுன்னு. Unfortunately all the government seed factories are making genetically modified seeds. ஏன்னா அவங்களுடைய கொள்கையை விட்டு மாறியே தான் பண்ணுறாங்க. இதில் என்னென்ன தப்பாயிரும்னாங்க, நீங்கள் அடுத்ததை ப்ரொடியூஸ் பண்ணாது. இப்போ நீங்கள் ஒரு சீடு அவன்கிட்ட கம்பெனி சீடு வாங்குறீங்க, அதை ஒரு போடுறீங்க, எல்லோ கொல்லோ அது போட்டு இப்போ ஒரு தக்காளியோ என்ன விதை போட்டிங்கனாலும் அதிலிருந்து நீங்கள் விதை எடுக்க முடியாது. அடுத்த கிராப்புக்கு நீங்கள் அவன்கிட்டயே தான் விதைக்கு போகணும். ஸோ நீங்கள் மண்ணில் வந்து எல்லா கெமிக்கலையும் அடித்து ஃபெர்டிலைசரை போட்டு போட்டு மண் புழுவை கொன்னுட்டோம். இப்போ மண்புழு இல்லாத காடு நீங்கள் அது அது உயிரோட காடு இல்லை, அது that's a dead soil or மலட்டு மண்ணுன்னு சொல்லலாம். ஏன்னா மண்புழுவே வாழ முடியாதுன்னா அப்புறம் எப்படி அது நல்லா மலட்டு மண்ணுன்னு சொல்லிடலாம். விதை நீங்கள் போடுற விதை கவர்மெண்ட் இந்த ஃபேக்ட்ரிஸ்லேருந்து ஃபேக்ட்ரி மேடு விதையை போட்டிங்கன்னா அது it cannot produce அடுத்தது, அதுவும் மலட்டு விதை.
பழம், காய்கறிகள், மலட்டு காய்கறிகள், மலட்டு இது எல்லாமே மலடுகளாக சாப்பிட்டு, அதனால தான் நம்ம ஆளுங்க எல்லாம் இப்போ நிறையா ஃபெர்டிலிட்டி பிரச்சனை இருக்குதுங்க. இப்போ நீங்கள் எங்கே பார்த்தீங்கன்னாலும் ஃபெர்டிலிட்டி சென்டர்ஸ் ஒவ்வொரு நாளும் every day there is one fertility centre coming in Tamil Nadu alone. அல்லது இருக்கிற பழைய ஹாஸ்பிட்டல் வந்து ஃபெர்டிலிட்டி சென்டராக மாறிட்டு இருக்குது. யாருக்கும் குழந்தை பிறக்கிறது இல்லை. உணவு முறை ரொம்ப முக்கியம், அதையும் பாதுகாக்கணும். அது விட இன்னொரு முக்கியம், இப்போ குழந்தைகள் பிறக்கிறதுல நீங்கள் ஆர்டிசம் குழந்தைகள், நாங்கள் சாய் கிருபா ஸ்கூல்னு ஒரு ஸ்கூலு அங்கே பெருமாநல்லூரில், அதில் நான் இப்போ கரஸ்பாண்டண்ட்டாக இருக்கிறேனுங்க. அது வந்து only for autism kids. We will make that school one of the best schools in the world. அந்த அளவுக்கு ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறோம். இருந்தாலும் அதில் அதனுடைய பாதிப்பை உங்க எல்லாத்துக்கும் உங்களுக்கு தெரியணும்னு நினைக்கிறேன். ஏன்னா அதை பற்றி பெருசாக உங்களுக்கு அவேர்னஸ் இருக்குதா இல்லையான்னு தெரியல. முப்பத்தி எட்டு குழந்தைகளுக்கு ஒரு குழந்தை வித் ஆர்டிசம். இன்னைக்கு இந்தியாவில் பிறக்கிற முப்பத்தி எட்டு குழந்தையில ஒரு குழந்தை ஆர்டிசத்தோட பிறந்துட்டு இருக்குது. இதனுடைய க்ரோத் ரேட் ரொம்ப அப்நார்மலாக வளர்ந்துட்டு இருக்குதுங்க. இன்னொரு பதினஞ்சு வருஷம் கழிச்சு லட்சக்கணக்கான ஆர்டிசம் குழந்தைகளை வச்சுட்டு நம்ம எப்படி சமாளிக்க போறோம்? இது வந்து அவங்க மட்டும் குழந்தைங்க மட்டும் பாதிக்கப்படுகிறதில்ல, அவங்க குடும்பம் பாதிக்கப்படும், அதனால சொசைட்டியே பாதிக்கப்படும். இந்த ஆர்டிசம் குழந்தைகளுடைய வரக்கூடாதுன்னா இதுக்கு இதுக்கு மறுபடியும் உணவு முறைகள் இதெல்லாம் பெரிய இன்னைக்கு இருக்கிற டெவலப்மெண்ட்டுங்கிற பேரில் நடக்கிற கெமிக்கலுடைய எஃபெக்ட் தான் இதெல்லாம். இதுக்காக நம்ம சாய் இப்போ நம்ம என்ன இங்கே வனம் இந்தியா ஃபவுண்டேஷன் இதுக்காக என்ன பண்ணுதுன்னாங்க, கர்ப்பமாக இருக்கிற போதே அந்த பெ பெண்களுக்கு கர்ப்பமாக இருக்கிற போதே கர்ப்ப கிரகா அப்படின்னு ஒரு கிளாஸ் நடத்துகிறோம். கர்ப்ப கிரகா இன்ஸ்டியூட்டில் பயிற்சி எடுத்த எடுத்து பிறந்த குழந்தைகளுடைய வளர்ச்சியை நல்லா பார்க்குறோங்க. அருமையான டிஃப்ரென்ஸ் தெரியுது. அதெல்லாம் ஒரு பிரமா ரொம்ப முக்கியமான சேவை. நம்ம நம்ம கொஞ்சம் பேக்வேர்டு போய் தான் ஆகணும். எல்லாத்தையும் கழிச்சுக்கிட்டே வர்றோம். ஒவ்வொன்றும் எல்லாம் சாப்பிட்றதெல்லாம் விஷம். இனிமேல் நீங்கள் நல்ல உணவுகளை பார்த்து தேடி சாப்பிட்றதே ரொம்ப சிரமமாக இருக்கிற மாதிரி இருக்குது. ஸோ இப்போ வனம் இந்தியா ஃபவுண்டேஷன் இன்னும் இப்போது இயற்கை விவசாயிகளை எல்லாம் ஒன்று ஒருங்கிணைத்திட்டு இருக்கிறோம். அவங்களுக்கு உண்டான மார்க்கெட்டை உருவாக்கணும்னு நினைக்கிறோம். பெரிய அமைப்பு எங்களோட இணைந்து செயல்படுறதுக்கெல்லாம் எல்லா முயற்சியும் பண்ணிங்கன்னா we will be very happy. வந்திருந்த அனைவர்களுக்கும் வருக வருக என்று வரவேற்று நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
CODISSIA தலைவர் திரு வி. திருஞானம் அவர்கள் உரை வழங்கினார்.
அட்லீஸ்ட் இந்த ஈசி வந்து இங்கே நடத்துகிறாங்க வந்து ரொம்ப சந்தோஷப்படுறோம். ஆம், முக்கியமான விஷயம், இப்போ இந்த கிளைமேட் சேஞ்சு நம்ம நிறைய பேசிகிட்டு இருக்கோம். இப்போ தெரியும், கோயம்புத்தூரோட ஹாட்டஸ்ட்டு கோயம்புத்தூர் இந்த வருஷம் தான் நாங்கள் பார்க்குறோம். ஸோ மேபி வனம் ஃபவுண்டேஷன் ஒரு ஒன்பது வருஷத்துக்கு முன்னாடி நீங்கள் ரொம்ப ஆன்டிசிபேட் பண்ணி இந்த மாதிரி ஒரு மிகப்பெரிய இயக்கத்தை நடத்திட்டு இருக்கீங்க. இது வந்து நல்லா வளர்ந்து இனி இந்த மாதிரி இந்த கிளைமேட் சேஞ்ச்னால இந்த பாயிண்ட் ஃபைவ் டிகிரியோ ஒன் டிகிரியோ ஜாஸ்தி ஆகாம பார்த்துக்கிறதுக்கு எங்களுக்கும் பொறுப்பு இருக்குங்க. அது ஒன்று சொல்லணும். சிஏபியில் எங்களை வந்து CODISSIA இண்டஸ்ட்ரியல் பார்க்கில் வந்து எங்கள் நானூறு ஏக்கர் நாங்கள் வந்து ப்ரொமோட் பண்ணியிருக்கோம். அங்கே வந்து மிஸ் சாந்தகுமார் எங்களோட இசி மெம்பர் இருக்காருங்க. அவர் நிறைய மரம் வச்சு எங்களுக்காக உதவி பண்ணிருக்காரு சாந்தகுமார் அவர்கள்.
இப்போ அது வந்து ஆக்சுவலி பத்தாதுங்க எங்களுக்கு, இன்னும் அவ்வளோ இடம் இருக்குங்க. இப்போ நீங்கள் பா பார்த்தோன்னே இந்த பாப்பம்பட்டி நீங்கள் சொன்னீங்களே இப்போ அங்கெல்லாம் அந்த மாதிரி நிறைய எங்கள் மரங்கள் வைக்க வேண்டியிருக்குங்க. ஸோ எங்கள் சைட்லேருந்து நாங்கள் வந்து கோஆர்டினேட் பண்ணுறதுக்கு, CODISSIA வந்து கோஆர்டினேட் பண்ணுறதுக்கு நிச்சயமாக வனத்து கூட சேர்ந்து நாங்கள் பண்ணுறதுக்கு அது இமீடியட்டாக எங்களுக்கு வந்து அந்த பெரிய ஸ்பேஸுங்க. ஸோ அந்த இடத்துக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு ஒரு வனம் உருவாக்கணும்னு நாங்கள் நினைக்கிறோம். அது இணைந்து செயல்படுறதுக்கு நாங்கள் இம்மீடியட்டாக நாங்கள் இது எடுத்துக்கிறோங்க. அவர் சொன்னார் ஸ்டூடெண்ட் வாலண்டியராக இருந்தேன்னு சொன்னாருங்க. எங்களுக்கு வந்து இத்தனை வருஷமாக வந்து அதான் ஏவி சார் சொல்லுவார் அடிக்கடி, கொடிசியாவோட வளர்ச்சிக்கு வந்து நான் நிறைய வந்து நிறைய பேர் வந்து கொடிசியாவில் இருந்து இசி மெம்பராகவோ ஒரு ஆஃபீஸ் மெம்பராகவோ பிரசிடெண்ட்டாக இருந்து சர்வீஸ் பண்ணுற மாதிரி இப்போ சிஆர்எஸ் சிஆர்எஸ் சார் இருந்தார். அவர் மாதிரி நிறைய பேர் வந்து கொடிசியாவுக்கு வந்து உதவி இருக்காங்க. அந்த மாதிரி ஒரு தெரியாத சில பேர் வந்து நம்ம CODISSIA டே டு டே லைஃப்பில் தெரியாமல் ஒருத்தர் வந்து சிபி ஆனந்த் சார். அவர் எங்களுக்கு வந்து அந்த காம்ப்ளெக்ஸ் கட்டும்போது ஏவி சார் சொல்லுவார் அடிக்கடி, நிறைய பேருக்கு பேர் உங்கள் பேர் உங்களுக்கு ஃபெமிலியராக இருக்கும், ஆனால் நீங்கள் யாருன்னு நிறைய பேர் தெரியாதுங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு உதவிகள் நிறைய பண்ணியிருக்காருங்க. இந்த சமயத்தில் அவருக்கு நன்றி தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா உங்களால் தான் இன்றைக்கி நாங்கள் வந்திருக்கோம். ப்ளஸ் இன்றைக்கி வந்து அவர் தான் இன்றைக்கி நம்ம டின்னர் ஹோஸ்ட் பண்ணியிருக்காருங்க. Thanks sir, ரொம்ப thanks. And first நான் thank பண்ணிட்டேன். இப்போ நாங்கள் அகைன் கொண்டு ஆஸ் அ எங்களுடைய ஒரு கஸ்டமரி welcome பண்ணிடுறேங்க. So I welcome all the past president, senior members, executive committee members and special invitees for today's C C meeting. And I also welcome Thiru Sky Sundararaj, vanam செயலாளர் சார். ரொம்ப சந்தோஷங்க எங்களை நீங்கள் உங்கள் வருகைக்கு ரொம்ப நன்றி. கொடிசியாவின் சார்பாக வரவேற்கிறோம். திரு விஸ்வநாதன் வனம் பொருளாளர் அண்ட் திரு சிபி ஆனந்த் அவர்கள் வனம் இயக்குனர், திரு நடராஜ் வனம் இணை செயலாளர், welcome sir. And Ideal Palanisamy director sir, you are welcome sir. Thanks for.
vanam அறங்காவலர் திரு ஏ வி வரதராஜன் அவர்கள் வாழ்த்துரை வழங்கினார்.
CODISSIA நண்பர்களே, எல்லோருக்கும் மாலை வணக்கம். என்னை பேச சொன்னாங்கன்னு சொன்னால் இதோடு இணைஞ்சிருக்கிறவன் நான். நாங்கள் அதாவது அவர் அவங்க செய்கிற வேலையை அதாவது எப்படி சொல்கிறதுனா ஒரு தவம் மாதிரி செஞ்சிட்ருக்காங்க அவங்க. வனம் ஒரு பிஸ்னஸ் மாதிரியோ இல்லை ஒரு பொதுக்கூட்டம் மாதிரியோ ஒரு கச்சேரி மாதிரியோ ஒரு இசை விழா மாதிரியோ இல்லை, ஒரு தவ வேள்வி மாதிரி பண்ணிகிட்ருக்காங்க. இதுக்கு வந்து இதுக்கு இதனுடைய அர்ப்பணிப்பு, அவங்களுடைய அர்ப்பணிப்பு நம்மளால் நினைக்கி நினைத்தும் கூட பார்க்க முடியாது. நாமெல்லாம் அப்படி இருக்க முடியறதில்லை. நமக்கெல்லாம் அந்த மாதிரி அர்ப்பணிப்பு உணர்வோட ஒரு எந்த காரியத்தை எடுத்தாலும் அந்த கான்சன்ட்ரேஷனோட செய்யறதுக்கு அவங்க ஒரு வழிகாட்டியாக இருக்காங்க. அவங்க அவங்ககிட்ட இருந்து நம்ம தெரிஞ்சிக்க வேண்டியது ரொம்ப அதிகமாக இருக்குது. இப்போ மொத்தத்தில் தொழில் இருக்கிறவங்களுக்கு அந்த கான்சன்ட்ரேஷன் ரொம்ப முக்கியம். அதனால் இந்த வாய்ப்பு எங்களுக்கு அளித்ததுக்கு எல்லோர்த்தையும் சேர்ந்து இங்கே வந்து நாங்கள் ஒரு ஒரு எங்கள் கூட்டத்தை இங்கே நடத்துறதுக்கு ஏற்பாடு செய்ததற்கும் இந்த இதை பற்றிய ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்தியிருக்கும் என் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
வனம் அமைப்பின் பொருளாளர் திரு ஆர் விஸ்வநாதன் அவர்கள், இணைச் செயலாளர் திரு ஏ நடராஜன் அவர்கள், மழை சேமிப்பு திட்டம் இயக்குனர் திரு இ பழனிசாமி அவர்கள் ஆகியோர் கலந்து கொண்டனர். வனம் இணைச் செயலாளர் திரு கே எம் ஈஸ்வரமூர்த்தி அவர்கள் நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கினார். இந்நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை வனம் ஊடகத்துறையினர் செய்திருந்தனர். வனம் அமைப்பின் பொருளாளர் திரு ஆர் விஸ்வநாதன் அவர்கள், இணைச் செயலாளர் திரு ஏ நடராஜன் அவர்கள், மழை சேமிப்பு திட்டம் இயக்குனர் திரு இ பழனிசாமி அவர்கள் ஆகியோர் கலந்து கொண்டனர். வனம் இணைச் செயலாளர் திரு கே எம் ஈஸ்வரமூர்த்தி அவர்கள் நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கினார். இந்நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை வனம் ஊடகத்துறையினர் செய்திருந்தனர்.
Sky Media சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அருகில் இருக்கும் பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.